ஆன்மீக அன்பர்களுக்கு இன்றைய காலை வணக்கம். இன்றைய குரோதி தமிழ் வருடம் உத்தராயணம் தை மாதம் 20ஆம் தேதி 2/2/2025 பிப்ரவரி மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இன்று சதுர்த்தி, இன்று சுப முகூர்த்தம், இன்று மேல்நோக்கு நாள், வளர்பிறை சுப முகூர்த்தம். இன்றைய நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை 7:30 8:30 வரை, மாலை 1:30 2:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 1:30 2:30 வரை. இன்றைய ராகாலம் மாலை 4:30 6 மணி வரை. இன்றைய குளிகை மாலை 3 மணிலிருந்து 4:30 வரை. இன்றைய யமகண்டம் மதியம் 12 மணிலிருந்து 1:30 வரை. இன்றைய சூலம் மேற்கு திசை, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் காலை 6:36. இன்றைய திதி இன்றைய பிற்பகல் 12:29 வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை 5:21 வரை புரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. இன்றைய அமிர்தாதியோகம் இன்று அதிகாலை 5:21 வரை மரணயோகம், பின்பு காலை 6:35 வரை சித்தயோகம், பின்பு அமிர்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 1:33 வரை வனிசை, பின்பு பிற்பகல் 12:29 வரை பத்திரை, பின்பு இரவு 11:21 வரை பவம், பின்பு பாலவம். இன்றைய நேத்திரம் இன்று காலை 5:19 வரை குருட்டு, பின்பு ஒரு கண். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று அதிகாலை 5:21 வரை ஆயில்யம், பின் மகம். ஆயில்யம் மகம் என்று வந்து சந்திராசிரமம். இன்று பிறகு கொஞ்சம் பேச்சுக்கள் செயலில் கொஞ்சம் கவனமாக இருக்குது சிறப்பு உங்களுக்கு. இன்றைய ராசி பலனை பார்த்தா முதல் ராசியாகிய மேஷ ராசி என்பதுக்கு பார்த்து வச்சுக்கோங்க, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து செல்வதற்கு கொஞ்சம் பழக்க வச்சுக்கொள்ளுங்க. தேவையற்ற பேச்சு பிரச்சனை தேவையில்லை உங்களுக்கு. உடைய கடன் சார்ந்த பிரச்சனை படிப்படியாக குறையிறதுக்கான ஒரு நாள் அமைப்பது உங்களுக்கு. வியாபாரத்துக்கு கொஞ்சம் கனிவான பேச்சுக்களால் உங்களுடைய வியாபாரத்தை நீங்கள் கண்டிப்பாக பெருக்கிக் கொள்ள முடியும், ஆதாயம் பெற முடியும். உங்களுக்கு உங்களுடைய மறைமுகமாக இருந்த எதிர்ப்புகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கக்கூடிய நாளாக ஏற்பாடு போகுது. உடனிருப்பவர்கள் என்னவோ அவங்களுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. நீங்கள் விடாபடியாக செயல்பட்டு சில விஷயங்களை நீங்கள் வந்து முடிக்கக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. உங்களுடைய குழந்தைகள் வகையில் கொஞ்சம் வளர்ச்சி ஏற்படக்கூடிய நிலை ஏற்பட போகுது. மற்றபடி ஒரு ஜெயம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
ரிஷபராசி பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய அலுவலக பணியில் கொஞ்சம் ஒரு முழு ஒத்துழைப்பு கிடைக்க போகுது. அதே மாதிரி உங்களுடைய நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவும் ஒரு நல்ல முடிவாக இருக்க போகுது. உங்களுக்கு சுபகாரியங்களை கொஞ்சம் முன்னேந்து செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்க போகிறீங்க. நீங்கள் அனுபவமிக்க வேலையாட்டம் உங்களுடைய ஆலோசனையை நீங்கள் கேட்டிங்கன்னா நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. உங்களுடைய தன வரவில் இருந்த இந்த கையிருப்புலாம் கொஞ்சம் அதிகரிக்க போகுது. உங்களுக்கு உங்களுடைய பணி சார்ந்த சில நுணுக்கங்களை புரிந்து கொள்ளக்கூடிய நாளாகவும் உங்களுடைய மறதி விலகக்கூடிய நாளாகவும் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மிதுராசின்னு பார்த்தா உங்களுக்கு ஒன்று உங்கள் வியாபாரத்தை கொஞ்சம் எதிர்பாராத தன லாபத்தை பார்க்க போகிறீங்க. அந்த லாபமும் உங்களுடைய கையிருப்பணி கொஞ்சம் மாற்றிங்க. உயர் பதவி இருப்போம்னா கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு மாற்றம் முன்னேற்றம் கிடைக்க போகுது உங்களுக்கு. குழந்தைகள்லாம் கொஞ்சம் பொறுப்பை உணர்ந்து செயல்படக்கூடிய நபராக இருக்க போகிறாங்க. அந்த மூலிகை சார்ந்த வியாபாரத்துக்கெல்லாம் கொஞ்சம் முன்னேற்றம் கிடைக்க போகுது. நாட்டு மருந்துக்கெல்லாம் முன்னேற்றம் ஏற்பட போகுது உங்களுக்கு. உங்களுடைய கடன்கள்லாம் படிப்படியாக குறையக்கூடிய நிலையும், உங்களுடைய பயணம் விஷயங்களை கொஞ்சம் நிதானமாக இருங்க. அதாவது வெளியூர் பயணம் போன வரனா கொஞ்சம் நிதானமாக யோசித்து செல்வது நல்லது உங்களுக்கு. விவசாய பணிகளுக்கு நல்ல ஒரு பாசன வசதி தொடர்பான விஷயங்கள் நல்லா சிறப்பாக இருக்கும்போது கூடிய பயிரெல்லாம் சேர்த்து வரக்கூடிய ஒரு பிரகாசமான நாளாக இருக்குது உங்களுக்கு. ஒரு சுகம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெண் மஞ்சள் நிறம். கடகராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று மனசில் கொஞ்சம் இந்த ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனை அதிகரிக்க போகுது உங்களுக்கு. அக்கம் பக்கத்தில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்க. அதேமாதிரி மனசுக்கு திருப்தி ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சிகள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது உங்களுக்கு. வெளியே வட்டாரக்கூடிய மதிப்பு மரியாதை வரக்கூடிய ஒரு காலகட்டமாகும். உயர் பொறுப்பு ஏற்படக்கூடிய அறிமுகம்லாம் கிடைக்கக்கூடிய நிலை ஏற்பட போகுது. அதேமாதிரி இந்த வாழ்க்கை துணை கொஞ்சம் சிறு தூரம் பயணங்கள்லாம் சென்று வரக்கூடிய ஒரு காலகட்டமாகும். வியாபார முயற்சிகளில் புதிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய நாளாக அமைப்பது உங்களுக்கு ஒரு உயர்வு நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்மராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து குடும்பத்தை கொஞ்சம் அனுசரித்து போகிறதுக்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். கொஞ்சம் பேச்சுக்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிர்பார்த்த செலவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. அதே மாதிரி நண்பர்கிட்டையும் கொஞ்சம் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது உங்களுக்கு. உயர்கல்வியில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீ நானே கண் விழிப்பதை தவிர்த்து நைட்டில் கண் முழிச்சு வண்டி ஓட்டுறதோ இல்லை வந்து டிவி பார்க்குறதோ கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறதோ கொஞ்சம் குறைப்பது நல்லது உங்களுக்கு. கொஞ்சம் வாக்குறுதி எல்லாமே தவிர்த்துருங்க. யார்ட்டையும் வந்து அது சரி சரி அந்த வாக்குறுதி கொடுக்காதீங்கன்னா அந்த வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்ற முடியல உங்களுக்கு கொஞ்சம் பேர் கெட்ட பேர் ஆகும். ஆனால் கொஞ்சம் வாக்குறுதி கொடுப்பதை தவிர்த்து விடுவது நல்லது உங்களுக்கு. ஆனால் ஏழில் சனி பகவான் இருக்கார், கவனம் பாருங்கள். திடீர் செலவெல்லாம் கொஞ்சம் வந்து கொஞ்சம் நெருக்கடியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. மற்றபடி விவேகம் வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் கரும் சிகப்பு நிறம். கன்னிராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்கள் உத்தியோகத்தில் இதுவரைக்கும் கிடைக்காத ஒரு அங்கீகாரமும் ஒரு முன்னேற்றமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் போது அதுக்கான ஒரு உழைப்பை நீங்கள் கண்டிப்பாக போட போகிறீங்க. நீங்கள் குடும்ப உற்பத்தி இருந்தது கொஞ்சம் கருத்து வேறுபாடெல்லாம் படிப்படியாக குறைப்பது உங்களுக்கு. புதிய நம்முடைய அறிமுகத்தை கண்டிப்பாக நீங்கள் பெற போகிறீங்க உங்களுக்கு. அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய ஒரு ஒரு புதிய முயற்சியும் நல்ல ஒரு பலனை கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனை கொஞ்சம் படிப்படியாக குறைய போகுது. உத்தியோகத்தினுடைய திறமைகளை வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் ஒரு அமைதி நிறைந்த நாளாக அந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். துலாம் ராசின்னு பார்த்தா உங்களுக்கு இந்த கொடுக்கல் வாங்கலாம் கொஞ்சம் ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகுது உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் ஒரு சுமாரான நாள் அமையப்போகுது உங்களுக்கு. பழைய சிக்கல்கள்லாம் கொஞ்சம் குறைந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆக போகிறீங்க. நீங்கள் விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குறதுக்கான ஆர்வம் ஏற்பட போகுது உங்களுக்கு. உங்களுடைய நீண்ட நாள் பிரார்த்தனைகள் வேண்டுதல் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் அந்த நாள் அமையப்போகுது உங்களுக்கு. உங்கள் உயரதிகாரியை கொஞ்சம் அனுசரித்து போகிறது கொஞ்சம் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். தேவையில்ல பேச்சுக்களை கொஞ்சம் அளவுள்ள பணிகளை குறைத்துக் கொள்வது சிறப்பு. திடீர் பயணங்கள் மூலம் நல்ல ஒரு அனுபவத்தை நீங்கள் பெற போகிறீங்க. உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் அந்த உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு ஒரு புகழ் நிறைந்த நாளாகவும் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். விருச்சிக ராசின்னு பார்த்தா உங்களுக்கு என்று உங்களுடைய எதிர்காலம் தொடர்பான சில முடிவு எடுக்க போகிறீங்க. ஒரு முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கக்கூடிய நாள் அமைப்போது உங்களுக்கு. பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஒரு ஆதாயத்தை நீங்கள் கண்டிப்பாக பெறப்போகிறீர்கள். எதுலேயும் கொஞ்சம் சிக்கனமாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். உறவினர்கள் வருகையெல்லாம் கொஞ்சம் ஏற்பட போகுது உங்களுக்கு. வியாபார பணியில் கொஞ்சம் அலைச்சல் ஏற்படக்கூடிய நிலை ஏற்பட போகுது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்தியோகத்தை கொஞ்சம் விவேகத்துடனும் பொறுப்புடன் செயல்படுவது நல்லது. யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்காதீங்க. இருந்து உங்கள் வேலையை நீங்கள் முடிச்சுட்டு வருவது உங்களுக்கு சிறப்பு. ஏதாவது முக்கியமான ஃபைலை கையெழுத்து போனால் ஒரு மணிக்கு 2 மணி அதை நல்லா ஆலோசித்து நல்லா பரிசோதனை பண்ணி நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் கையெழுத்துடுங்க, பார்த்துங்க. மனசுக்கு புது புது கனவுகள்லாம் பிறக்கக்கூடிய காலகட்டம் அமைது உங்களுக்கு. ஒரு ஆதரவு நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். தனுசு ராசின்னு பார்த்தா உங்களுக்கு என்று வியாபார பணியில் ஒரு லாபகரமான நாள் அமைப்பது உங்களுக்கு. அதே மாதிரி தொழில்நுட்ப கருவிகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சொந்த ஊர் தொடர்பான பயணங்கள்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியும் ஒரு முன்னேற்றத்தையும் கண்டிப்பாக கொடுக்க போகுது உங்களுக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்களில் சாதகம் அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த நாள் உங்களுக்கு அமைகிறது உங்களுக்கு. ஆடம்பரமான சில செலவுகளை கொஞ்சம் தவிர்ப்பதற்கு முயற்சி பண்ணுங்கள். அந்த செலவு தேவையாக தேவையில்லை கொஞ்சம் யோசித்து செய்வது நல்லது உங்களுக்கு. கொஞ்சம் சிக்கனமாக இருந்தாலும் உங்களுடைய கையிருப்பு கொஞ்சம் கண்டிப்பாக அதிகரிச்சுக்கலாம், பார்த்துங்க. நண்பர்கள் வழியாக எல்லா விஷயம் உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒத்துழைப்பு கண்டிப்பாக கிடைக்க போது ஒரு பெருமை வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் நீல நீல நிறம்.
மகர ராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய சுபகாரியம் சம்பந்தமான எல்லா முயற்சியும் உங்களுக்கு நல்லா ஒரு மேம்பாட்டையும் ஒரு முன்னேற்றத்தை கண்ணே கிடைக்க போகுது. விஷயங்களை சக்ஸஸாக முடிய போகுது உங்களுக்கு. அதேமாதிரி உங்களுடைய மறைமுக திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குழந்தைகள் படிப்பில் வந்து கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் காணப்படு. உங்களுடைய வரவுகள் மூலம் உங்களுடைய கையிருப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமைது. உங்களுடைய சேமிப்பை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். அதுக்கான ஒரு வாய்ப்பு இது உங்களுக்கு. விளையாட்டு விஷயங்களில் கொஞ்சம் ஆர்வத்தோடு கலந்து கொள்ளக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க நீங்கள். வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்லாம் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. ஒரு சுபம் நிறைந்த நாளாக இந்த உங்களுக்கு அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். கும்பராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்கள் உத்தியோகத்தை கொஞ்சம் பணிகள்லாம் கொஞ்சம் விரைந்து முடிக்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. இழுபறியான சில வரவுகள்லாம் உங்களுக்கு எதிர்பாராமல் கைக்கு வரக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமையுது. உங்களுக்கு மனசு என்ன நினைத்த காரியத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாக உங்களுக்கு. உங்களுடைய உடன் பிறந்த வழியில் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வது சிறப்பு. கொஞ்சம் கவனமாக இருங்க. உறவினர் மத்தியில் உங்களுடைய இந்த வங்கி தொடர்பான பணிகளை நிறைவு பெறப்போது உங்களுக்கு. ஆபரண விஷயங்களில் கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் சுவையான உணவுகளை உண்டி மகிழக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகவும் இருக்கிறது. அதே மாதிரி செலவுகள் நிறைந்த நாளாகவும் உங்களுக்கு அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மீனராசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்று பலதரப்பட்ட சிந்தனைகள்லாம் வந்து ஒரு இறுக்கமான சூழலை ஏற்படுத்த போகுது. ஆனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நிறைய விஷயங்களை போட்டு மண்டையில் போட்டு குழப்பிக்காது, ரொம்ப யோசிச்சிருக்காதுங்க. கேட்கறது பதில் சொல்லிட்டு ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். கொஞ்சம் புதிய விதத்தை கொஞ்சம் கவனமாக இருங்க. புதுசாக யாராக வந்தாலும் கூட கொஞ்சம் பேசுவதை பழகுவதை கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. உதவும் பொழுது யாருக்கு உதவுறோம் என்ன கொஞ்சம் யோசித்து உதவுங்கள். தேவையில்லாமல் ஜாமீன் கையெழுத்து போகிறது, சில பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள தயவு செய்து வேண்டாம். தேவையற்ற வாக்குறுதி கொடுக்குறது நீங்கள் வேண்டாம். கொஞ்சம் ஒரு விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இருந்தால் உங்களுக்கு அமையுது. உங்களுக்கு இந்த பழைய கடன் சார்ந்த சிந்தனைலாம் கொஞ்சம் அதிகரிக்க போகுது. உங்களுக்கு செய்யும் முயற்சியெல்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றமான சூழ்நிலை ஏற்பட போகுது. ஒன்று நினச்சா வேறு ஒன்று நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்தியோக பொறுப்பில் கொஞ்சம் பணியும் அதிகரிக்க போகுது, பணிச்சும் அதிகரிக்க போகுது. கொஞ்சம் பார்த்துங்க. இதுலேயும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ரொம்ப விடாப்படியாக இருக்கேன், கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு போட்டி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்டம் இளம் சிகப்பு நிறம். அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாகும், ஒரு வெற்றி நாளாக அமைய ஆண்ட வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.